கனிமொழி கருணாநிதி அவரை பற்றிய காணொலி.
பெரியார் விருது கனிமொழி கருணாநிதி. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பெயரிலான விருது கழக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எங்கள் வீட்டில் அனைவரும் திமுக, கனிமொழி மட்டும் தீக்க என்று தலைவர் கலைஞர் அவர்களால் பெரியாரிய பெண் என்று அடையாளம் காட்டப்பட்டவர் கனிமொழி. நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக வாதாடுவதில் கர்ஜனை மொழி என்று மாண்புமிகு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்களால் பாராட்டப்பட்டவர் கனிமொழி. இதழியல் ஆர்வம் கொண்ட இவர் பத்திரிகை துறையில் பணியாற்றியதன் மூலமாக தனது சமூக அக்கறையை வெளிப்படுத்த தொடங்கினார். முத்தமிழறிஞர் கலைஞரின் கவிதை வார்ப்பாக இருக்கும் இவரது கவிதைகள் பெண்களின் மௌனங்களை பேசுபவைகளாக அமைந்திருக்கும். கருவறை வாசனை, அகத்தினை, பார்வைகள், கருக்கும் மருதாணி ஆகியவை இவரது தொகுப்புகள். இவரது தமிழை அறத்தை வெளிப்படுத்தும். சென்னை சங்கமம், நெய்தல் விழா போன்ற கலை பண்பாட்டு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பதன் மூலமாக கலை வளர்ச்சிக்கும் தொண்டாற்றி வருகிறார். 2 முறை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து பெரியாரின் சமூக நீதிக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக குரலற்றவர் குரலாக ஒலித்தார். 2019 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் வென்று தமிழ்நாட்டின் உரிமைக்காகவும் இந்திய ஜனநாயகம் காக்கவும் டெல்லியில் ஒலித்து வருகிறது இவரது கர்ஜனை குரல். திமுகவில் துணை பொதுச் செயலாளராகவும் துடிப்பாக செயல்பட்டு வருகிறார். கலைஞர் 100 வினாடி வினா போட்டி கழகத்தை இளைய தலைமுறை உள்ளத்தில் விதைத்து வருகிறது. பெரியாரின் கருத்தியலுடன் இயங்கி வரும் கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு பெரியார் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம்.
அடுத்து அண்ணா விருது பெறுவர் சுப சீதாராமன் அவர்கள், அவரை பற்றிய காணொலி.
அண்ணா விருது சுப சீதாராமன். பேரறிஞர் அண்ணா பெயரிலான விருது கழக தணிக்கை குழு முன்னாள் உறுப்பினரும் பாளையங்கோட்டை நகர் மன்ற முன்னாள் தலைவருமான சுப சீதாராமன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எழுத்தாளர், பேச்சாளர், செயற்பாட்டாளர், சிறந்த நிர்வாகி, ஓயாத தொண்டர் என பல்வேறு அடையாளம் கொண்ட திருநெல்வேலி மாவட்டத்தின் தீரர்தான் சுப சீதாராமன். அரசு ஊழியராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர் அரசு ஊழியராக இருக்கும் போதே கழக ஊழியராகவும் துணிச்சலாக செயல்பட்டார். அரசு அலுவலர் ஒன்றியத்தில் பல ஆண்டுகள் பொதுச் செயலாளராக பணியாற்றிய இவர் அரசு அலுவலர்களின் நலனுக்காக பல கோரிக்கைகளை வைத்து போராட்ட குணத்தால் வாதாடி பெற்றுத் தந்தவர். கலைஞரின் கட்டளையின் பேரில் அரசு பணியை விட்டு விலகி தேர்தலில் நின்றவர் இவர். 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாளையங்கோட்டை தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை நழுவவிட்டார். இருப்பினும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நகராட்சி தலைவர் தேர்தலில் பாளையங்கோட்டை நகராட்சி தலைவர் பதவிக்கு திமுக வேட்பாளராக களமிறங்கினார். தேர்தல் முடிவில் திமுக தொண்டர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் ஆதரவுடன் ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். திராவிட கொள்கைகளையும் பெரியார், அண்ணா, கலைஞர் தம் வரலாறுகளையும் மேடைகளில் சிறப்பாக உரையாற்றும் இவர் தொடர்ந்து முரசொலி இதழில் கட்டுரைகள் எழுதி வருகிறார். நெல்லை மாவட்ட அவைத் தலைவராக இருந்த இவரின் நிர்வாக திறமைக்காக தலைமை கழகத்தால் தலைமை செயற்குழு உறுப்பினர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், தலைமை தணிக்கை குழு உறுப்பினர், தலைமை சட்ட திருத்த குழு உறுப்பினர் ஆகிய பொறுப்புகளை வழங்கியது. கழகம் அறிவித்த அனைத்து போராட்டங்களிலும் சிறை சென்ற சிங்கம் சுப சீதாராமன் அவர்களுக்கு அண்ணா விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம்.
உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1996, 2001 ஆண்டுகளில் வனத்துறை, சுற்றுச்சூழல், விளையாட்டு மற்றும் கால்நடைத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்தார். 2006ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.